வணக்கம், welcome to SSN ஆன்மீகம். நான் உங்கள் சங்கரநாராயணன். நமது இந்து தர்மத்தில் பசுவை நாம் கோமாதா என்று வணங்குகிறோம். அந்த பசுவின் சிறப்புகள் என்னவென்றால், உயிருடன் இருக்கும்போதும் சரி, இறந்த பின்பும் சரி, பசுவின் பயன்கள் ஏராளம். முக்கியமான விஷயம் என்னவென்றால், எந்த ஒரு நல்ல காரியம் செய்யும் முன்பும் பஞ்சகோவியம் எனப்படும் பசுவிடமிருந்து கிடைக்கக்கூடிய பஞ்சகவ்யம் என்றும் கூறுவார்கள். அந்த 5 பொருட்களை கலந்து உட்கொண்டால் உடல் சுத்தியாகிறது, மனம் சுத்தியாகிறது என்று கூறுகிறார்கள். அதாவது பசுஞ்சாணம், கோமியம் அல்லது சிறுநீர், தயிர், பால், நெய் இவை ஐந்தையும் கலந்து உட்கொள்வது வழக்கமாக உள்ளது. அதன் பிறகு பார்ப்போமானால், பசுவின் பித்தப்பையிலிருந்து கிடைக்கக்கூடிய கோரோசனை என்பது குழந்தைகளுக்கு மிகச்சிறந்த மருந்தாக விளங்குகிறது. அதாவது குழந்தை தாயின் கருவுக்குள் இருக்கும்போது குடித்த பிரசவ கழிவுகளை அகற்றும் திறன் கொண்டதாகும் இந்த கோரோசனை. குரல் நாண்கள் வலுப்படும். அதோடு பசு வெண்ணையை சேர்த்துத்தான் அந்த காலத்தில் கண்மை செய்வார்கள், குழந்தைகளின் கண்களுக்கு இடுவதற்காக. இதனால் தீட்சண்யம் உண்டாகும் என்று கூறுவார்கள். அதோடு இறந்தவர்களுக்கு கிரியை செய்த பிறகு மறுநாள் சஞ்சயனம் அல்லது பால் ஒளி என்று ஒரு வழக்கம் உண்டு. அதாவது எலும்பை எடுத்து கடலில் கொண்டு கரைக்கும் வழக்கம். அதில் என்ன செய்வார்கள் என்றால், பசும்பாலில் கை நனைத்துத்தான் இந்த எலும்பை எடுப்பார்கள். அவ்வாறு செய்யும்போது அந்த இறந்த உடலிலிருந்து வந்த கிருமிகளினால் ஏற்படும் ஆபத்து அவருக்கு நீங்குகிறது என்பதாக ஐதீகம். சனாதனத்தில் 33 கோடி தேவர்களும் அந்த கோமாதாவில் வாசம் செய்வதாகவும் ஐதீகம். சர்வே ஜனாக சுகினோ பவந்து.